பிளாக்கியை நினைச்சாலே மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா 4 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறா. அது அவ வந்து நல்ல வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு நான் நினைச்சுதான் மனசை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டேன். கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்களால வளர்க்க முடியல. அவங்க என்ன பண்ணுவாங்க, முடியலன்னும் போது நம்ம வந்து நம்ம வீட்டு பிள்ளைய நம்மளே இட்டுட்டு வந்துடணும் இல்லையா. அதனால நான் வந்து பிளாக்கியே கூப்பிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப உடம்பு மெல்லிசாயிடுச்சுங்க. காலில் தெம்பே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மன கஷ்டங்க. இவளை பாதுகாத்து ராத்திரி முழுசா வந்து அவளை நம்ம கூடவே படுக்க வச்சு பாலெல்லாம் வந்து காய்ச்சி அவளுக்கு வேற ஏனத்துல அவளுக்கு ஊத்தி வச்சு குடிக்க வச்சு படுக்க போட்டு அடாடாடா ராவெல்லாம் தூக்கமே இல்லைங்க. ஓரியோ வந்து 4 நாள் தான் பிளாக்கியே பார்க்கலங்க. ஆனா மறந்துட்டா. ஆனா முன்னாடியே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா வந்து இந்த மாதிரி வந்து குட்டிங்களை ஒரு 2 நாள் பிரிஞ்சிடுச்சு அப்படின்னா யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்க, திருப்பி கொண்டுட்டு வந்தா தாய் வந்து, அதாவது தாய் நாய் சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து உண்மையிலேயே நாங்க வந்து இதை கண்கொள்ளா பார்த்துட்டோங்க. எப்படின்னா பிளாக்கிய வந்து ஓரியோ வந்து சேர்க்கவே இல்லைங்க. 2 குட்டியுமே, அதாவது ப்ரௌனியும் சில்கியுமே சேர்த்துட்டா. ஆனா பிளாக்கிய வந்து ரொம்ப உரும்புறா. அப்ப பிளாக்கி பயந்துகிட்டே அவகிட்ட வரல, அவ போயிடுறா. அது பார்க்கும் போது தாயும் புள்ளையும் பிரிச்சா மாதிரி இருக்கு. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. 2 குட்டிங்க மட்டும் இவகிட்ட வந்து பாலை குடிக்கும் போது, இந்த பிளாக்கி மட்டும் தனியா இருக்கும் போது, என்னடா 4 நாள் பிரிய வச்சதுக்கே இவ்வளவு ஒரு பாவமா அப்படின்னு நினைக்கிறதா இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பயந்துட்டு வந்து எப்படி படுத்திருக்குன்னு பாருங்க. காலையில எங்க கூடவே ராத்திரி முழுசா படுத்து எழுந்துனாங்க. ரொம்ப பாவமா இருக்கு. 2 குட்டிங்க கூடவுமே இவளை கொண்டுட்டு வந்து நம்ம விட்டு சரி பழகணுன்றதுக்காக நான் கொண்டுட்டு வந்து விட்டுருக்கேன். என்னதான் இருந்தாலுமே அவங்களுடைய தாய், அதாவது ஓரியோ வந்து இவளை சேர்க்கவே இல்லைங்க. 4 நாள் தான் ஆனிச்சு. ஆனா ரொம்ப பாவமா, பாவம்னா என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ மன கஷ்டமா இருக்கு. 2 குட்டிங்க வந்து அவங்க அம்மாட்ட பாலை குடிக்கும் போது இவ வந்து பார்த்துக்கிட்டே எட்ட நின்று வெறிச்சு பார்க்கும் போது அப்படியே மனசு வலிக்குதுங்க. ரொம்ப கஷ்டம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பொழுது ஓடி போச்சு. பிளாக்கி ரொம்ப ரொம்ப உடம்பு ஒல்லியா போயிடுச்சு, ரொம்ப பாவமா இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு சந்தோஷம்னா, பிளாக்கி என் கூடவே படுத்துக்குது பாருங்க. எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா முன்னாடி அப்படி இருக்காதுங்க, மூணு ஒன்றா இருக்குங்களா. ஆனால் இவங்க எல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக்கி என்கிட்ட வந்து ஊ ஊன்னு அழுது அழுதுகிட்டு நம்மளை வந்து அப்படியே அவ வந்து எனக்கு வந்து அது எப்படி சொல்றதுன்னா, நம்மளை கிட்ட அவளை வந்து அரவணைச்சு படுக்க சொல்றாங்க. ரொம்ப பாசமாகவும் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா அவளுக்கு எந்த உடம்புக்கு எந்த ஒரு வியாதி இல்லாமல் நல்லபடியாக நல்லா ஸ்டெடியாக, கால் ரொம்ப ஒல்லியாக இருக்குது, கால் நல்லா ஸ்டெடியாக ஆகணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்துச்சுன்னா ஓரளவுக்கு வளர்த்துடலாம். ஏது எப்படியோ நான் பசங்க கிட்ட சொல்லிட்டேங்க, என்னால் முடியிற அளவுக்கு இவங்க மூணு பேரையும் நல்லா வளர்க்குறேன். ஆனால் முடியாத பட்சத்துக்கு யாருக்கிட்டையாவது நல்லா வளர்க்குறவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருங்கம்மா, என்னால் முடியல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரிம்மா, முடியிற வரைக்கும் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு எங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க. அதனால எனக்கு ஒரு பெரிய சங்கடம் தெரியலங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனால் நம்ம அதை கஷ்டம்னு நினச்சிக்கிட்டோம்னா, வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சோம்னா அது கஷ்டம். இல்லை இது ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஓட்டினோம்னா அது ஒரு கஷ்டம் கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ எங்கள் குட்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் வந்து, அதாவது பால் காய்ச்சி தயிர் ஊற்றி வச்சுட்டேன். அது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். நாங்கள் எங்களுக்கு வந்து பூண்டு மிளகு குழம்பு கருவாடு போட்டு செஞ்சாச்சு. சாப்பாடு ரெடியாக இருக்குது. அம்மியில் போய் மிளகு பூண்டு ரெண்டையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்து இப்போ குழம்புல ஊற்ற வேண்டிதான். இப்போ அம்மியில் மிளகை மட்டும் நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாமா? மிளகு நல்லா அரைச்சிட்டேன் பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. ஆனால் நான் அம்மி அரைச்சிட்டு இருக்கேன்னா இவங்க மூணு பேரும் வந்து நிற்கிறாங்க பாருங்க வெளியில. இப்போ பூண்டு அப்படியே தட்டிக்கலாம். நல்லா தட்டிட்டேன், அவ்வளோதாங்க. இப்போ கருவாடை குழம்புல போட்டுடலாம். இப்போ இந்த மூணு பேருடைய அட்டகாசத்தை பாருங்க. மிளகு பூண்டு அரைச்சி எடுத்து வந்தோம் இல்லையா, அதை அப்படியே நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கருவாடு போட்ட குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்போ இந்த மிளகு பூண்டு ரெண்டும் அரைச்சி எடுத்து வந்து அதை அப்படியே குழம்புல ஊற்றிடுவோம். இப்போ இவங்க மூணு பேரும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. பிளாக்கி நம்மளே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு என்னடா அம்மா தூக்கிட்டு போவாங்களா அப்படின்னு ரொம்ப பார்ப்பான். கடைசியாக பார்த்தீங்கன்னா மூணு பேருமே ஒன்றா தூங்குறாங்க. இவங்க மூணு பேரையும் ஒன்றா படுக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நல்லா அழகாக தூங்குறாங்க பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி படுத்திருக்காங்கல்ல. இருந்தாலுமே பிளாக்கி ரொம்ப ரொம்ப பயந்துருக்கான். ஆனால் இவனை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல.
மதியத்துக்கு எங்கள் வீட்டில் பூண்டு மிளகு குழம்பு கருவாடு போட்டு மழைக்கு சூப்பராக செஞ்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சமைச்சு சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இந்த பிள்ளைங்க எல்லாருக்குமே தயிர் சாதம் தான் கொடுக்க போகிறேங்க. ஏன் தயிர்னா தயிர் சாதம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதனால தான். மழையில் என்னென்ன பசங்க புதுசு புதுசாக கேட்குறாங்க அப்படின்னா, அம்மா கொழுக்கட்டை வந்து சுட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னன்னா இனிப்பு கொழுக்கட்டை சுட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்களா என்னன்னு நினைச்சேன். ஆனால் இனிப்பு கொழுக்கட்டை வந்து எங்கள் வீட்டில் அதிகம் இறங்காதுங்க. இந்த மாதிரி உப்பு கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து செவ்வாப்பிள்ளையார் கொழுக்கட்டை மாதிரி செய்வோம், அது தேங்காய் திருவி போடுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கடலைப்பருப்பெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே இட்லி சட்டியில் அப்படியே உருண்டை பிடிச்சி வேக போட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆமாங்க, அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி இங்கே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த பிளாக்கி வந்து போனான் இல்லையா, அவன் கடைசியில் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு சாயந்தரம் வந்துருவான். இப்போ அவனுக்கு உடம்பு சரியில்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கானா. சரி எடுத்துட்டு போனவங்க வந்து என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டாங்க. நானும் அவனை இட்டுட்டு வந்துட்டேன். கடைசியாக அவனுக்கு வந்து கால் வலி இருக்கு, பயப்படுறான். அப்புறம் ஓரியோ வந்து அவனை வந்து சேர்க்கவே மாட்டுதா, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு இப்போ. எனக்கு வந்து இப்போ முன்னாடியே வச்சிருந்தோம், நல்லபடியே பார்த்துக்கிட்டோம். ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த பிளாக்கியோட கவலை பெரிய கவலையாக இருக்கு. இப்போ இட்லி அரிசி ஊற போட்டிருக்கேன். இது சாப்பாட்டுக்கு அரிசி ஊற போட்டிருக்கேங்க. இட்லி அரிசி நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுத்துப்போம். பொன்மணி அரிசி தான் கடையில் வாங்கினது. அப்புறம் மதியத்துக்கு சாப்பிடணும் இல்லையா, மாவு அரைச்சி வச்சாதான் சாயந்தரம் உருண்டை பிடிக்க முடியும். இப்போ மதியம் சாப்பாடும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கனவா கிரேவி தான் பண்ணுறேங்க. நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு கிரேவியை நல்லா அப்படியே மேலாக்க ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதான். மற்றபடி ஒன்றும் அதிகம் செஞ்சுக்கல, ஏன்னா வேலை அதிகமாக இருக்குது. பிளாக்கி கவலை வர ரொம்ப அதிகமாக இருக்குது. அவன் வந்துடுவான். இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டு பாருங்க, நல்லா மஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கனவா நல்லா வெந்துட்டு இருக்கு. நான் இவனை கொடுக்காமலே இருந்திருக்கலாம் போல, நல்லா பெருசாகி கூட எங்கேயாவது கொடுத்துருக்கலாம். ரொம்ப ஒரு 60 நாள் ஆயிடுச்சு, 70 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவன் ஒழுங்கா சாப்பிடலை. அவன் திருப்பி வந்துருவான் இன்னைக்கு. இப்போ மாவை வலிச்சு போட்டுக்கலாம். எல்லா மாவுமே வலிச்சுக்கலாம். நல்லா பட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பா. இட்லிக்கு அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் கொரகொரப்பா அரைக்கணும். எல்லாத்தையுமே வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டியாக அரைச்சிருக்கேன் பாருங்க. தண்ணிலாம் நிறைய ஊற்றவே கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அரைக்கணும் மாவை. இவ்வளோதாங்க, உப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஓரியோ குட்டிக்கு சோறு எப்படி தலை தலைன்னு கொதிக்குது பாருங்க. கனவாவும் நல்லா சுண்டிடுச்சு. நல்லா கனவாயை 4 கிளறு கிளறி விட்டுடலாம், இல்லைன்னா போய் அடி பிடிச்சிரும்.
நல்லா கொத்தமல்லி தலையை கடைசியாக தூவிக்கலாம். பிளாக்கியும் சில்கியும் கிச்சனில் இன்னமா விளையாடுறாங்க பாருங்க. நாளையிலேருந்து பிளாக்கி வந்துடுவான் வீடியோவுக்கு. அது மாதிரி பிளாக்கிக்கு காலில் என்னதான் பிரச்சனை தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்ப அழுவுறான், சாப்பிட மாட்றான். இந்த ஓரியோ வந்து அவனை சேர்க்க மாட்டுது, குலைக்குது, கடிக்க போகுது. இப்போ நான் வந்து இந்த பிளாக்கியை எப்படி பாதுகாப்பேன்றது எனக்கு தெரியலங்க. ரொம்ப பெரிய பயமாக இருக்குது, பாவமாகவும் இருக்குது. என்னடா இந்த பிளாக்கியை வந்து நம்ம ஒருத்தவங்கிட்ட கொடுத்தோம் இல்லையா, அவங்க ஒழுங்காக பார்த்துக்கல, வளர்க்க தெரியல, பார்த்துக்க தெரியல, ஆனால் ஆசை மட்டும் படுறாங்க. என்னம்மா என்னம்மா என்னடா வாழை பார்த்தீங்களா? ப்ரௌனி என்னடி என்னடி தங்கம்? பிளாக்கி எங்க? பிளாக்கி எங்க? வந்துடுவான் வந்துடுவான், நாளைக்கு வந்துடுவான். இவங்களாவது சேர்த்துக்கிட்டாங்க, ஆனால் ஓரியோ குட்டி மட்டும் அவனை சேர்க்கவே மாட்டுது. இவனும் ஆனால் போக மாட்டான், பயப்படுறான். ஒரு உரும்புவாங்கல்ல இந்த நாய்ங்க, அப்போ வந்து உரும்பும் போது பிளாக்கி போக மாட்டான். கனவா நல்லா சுண்டிடுச்சு, ஓரியோக்கு சோறும் வெந்துடுச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம சாப்பிட்ற வேண்டியதாங்க. இப்போ சுட சுட சோறு ஆக்கி சாப்பாடில் அப்படியே பிசைஞ்சு போட்டு சாப்பிட்ருவோம். அதன் பிறகு உப்பு கொழுக்கட்டை சுடுவோம். ரெடியாக இருக்கு பாருங்க. மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ரெடியாக இருக்கா? தாளிச்சு அரைச்ச மாவை அதில் ஊற்றி கிளறி உருண்டை பிடிச்சி வச்சிட வேண்டியதான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு கார சட்னி சூப்பராக இருந்ததுங்க. இப்போ எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு இது ரெண்டும் போட்டாச்சு. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாமா? கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துப்போம். கனவா நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கடுகு, கடலைப்பருப்பு, எண்ணெய் இவ்வளோதாங்க இதுக்கு முக்கியமான வேலை. இதை நல்லா வதக்கின பிறகுதான் தேங்காய் திருவி அந்த வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம் பச்சை மிளகாய், அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். இதுதான் முக்கியமாக இந்த உப்பு கொழுக்கட்டைக்கு. டேஸ்ட் அம்மா அருமையாக இருந்துச்சுங்க. நம்ம இட்லி தோசை கூட சாப்பிட்றது போல இப்படியே செஞ்சு சாப்பிடலாம் போல, அப்படி இருந்துச்சுங்க இந்த சட்னிக்கும். அதுவும் கார சட்னிக்கும் இந்த உப்பு கொழுக்கட்டைக்கும் சூப்பராக இருந்தது. இப்போ நல்லா அப்படியே அப்படியே 4 வதக்கு வதக்கி விட்டாச்சு. தேங்காய் வச்சிருக்கேன் பாருங்க, அதையும் சேர்த்துருவோம். தேங்காய் போட்டாச்சு, நல்லா வதக்கிக்கலாங்க. கடைசியாக முடிஞ்சிடுச்சு. நல்லா வதக்கிப்போம் பாருங்க. எண்ணெய்லாம் ரொம்பலாம் ஊற்றக்கூடாது.
ஓரியோ நினைப்பா, என்னடா அம்மா வந்து கொழுக்கட்டை சுடுறாங்க, நம்மளுக்கு இன்னும் சோறு போடல அப்படின்னு நினச்சிட்டே இருப்பா. கனவா பிசைஞ்சு அவங்களுக்குலாம் சோறு வைக்கணும். பிளாக்கி நினைச்சுதான் மனசு கஷ்டமா இருக்கு. இப்போ அரிசி மாவு அரைச்சி எடுத்து வந்தோம் இல்லையா, அதை அப்படியே அந்த வானல்ல கொட்டி நல்லா ஒரு 4 கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறணும், தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இது வந்து பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமாங்க, உப்புமா மாதிரியே இருந்துச்சுங்க. ஆனால் இது வந்து உருண்டையாக சாப்பிடும்போது நல்லா அழகா நல்லா இருந்துச்சு. சுட சுட கொழுக்கட்டைன்னு நினச்சி நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருந்தது. அதுவும் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருந்துச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. கை எடுக்காம கிளறுவோம், இல்லைன்னா ஓடி அப்படியே அடி பிடிச்சிடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு மதியத்துக்கும் சாயந்தரத்துக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் இன்னைக்கு இவ்வளோதாங்க இந்த சாப்பாடு செஞ்சோம். ரொம்ப அதிகமாக எதுவுமே செஞ்சுக்கல. குட்டிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒன்றும் சமைக்கவே முடியலங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படியே இதை அப்படியே உருண்டை பிடிச்சிட வேண்டியதான். நல்லா கொஞ்சம் பெருசாகவே தான் இன்னைக்கு உருண்டை பிடிச்சிருக்கேன். ஒன்று சாப்பிட்டாலும் அப்படியே திருப்தியாக சாப்பிட்ணும். நல்லா அதே மாதிரி எல்லாமே அப்படியே மாவை பிடிச்சி இட்லி சட்டியில் வச்சிட வேண்டியதாங்க. ஒன்று ஒன்றா பிடிச்சாச்சு பாருங்க, நல்லா இருக்குல்ல. இது வேக போட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாக இருந்துச்சு. இட்லி சட்டியில் தண்ணி வச்சாச்சு, துணி போட்டாச்சு. இப்போ பிடிச்ச உருண்டை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. இப்போ மூடியை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்தா போதும். ரொம்ப ஒன்றும் வேக வேணாம், ஏன்னா மாவு ஏற்கனவே வெந்து தான் இருக்கு இல்லையா, அதனால மூடியும் போட்டாச்சு. நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படி நல்லா இருக்கான்னு பார்க்கலாமா? ஒன்று எடுத்து பார்ப்போம். ரொம்ப சுடுது. எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ஒரே தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இருக்கிற உருண்டை எல்லாத்தையும் மறு தடவை அவிச்சுக்கலாம். சட்னியோட எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாமா? வாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. நம்ம இட்லி தோசை இல்லைன்னா நம்ம இதை மாதிரியே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓரியோ குட்டிக்கு சோறுங்க சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சுட சுட அப்படியே நம்மளுக்கே அந்த சோறும் மீன் குழம்பும் சாப்பிடணும் அப்படி தோணும். ஆனால் அவளுக்கு வேற, எங்களுக்கு வேற அரிசி. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு. என்ன முறுக்கு அப்படின்னா பாசி பருப்பு முறுக்கு. இதில் ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சுங்க, அது என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். ஆனால் டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, கொஞ்சம் கம்மியாக டேஸ்ட் கிடைச்சிருச்சு. என்னன்னா இந்த பாசி பருப்பை நல்லா வேக போட்டு மிக்சியில் அடித்து பச்சரிசி மாவுல கலக்கணும். நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு பச்சரிசியும் பாசி பருப்பையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. அதனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கு. ஆனா நீங்க இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. பாசி பருப்பை அதாவது குக்கர்ல வேக போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சு இந்த பச்சரிசி மாவோட சேர்த்து இந்த முறுக்கு சுடுங்க. இந்த மாதிரி ஆனா ட்ரை பண்ணாதீங்கங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சா எனக்கே மனசு சரியில்லை. என்னடா இப்படி வந்து கிடைச்சிடுச்சு நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு முறுக்கு நிறைய சுட்டமா கண் திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு. எங்க குட்டிங்க எல்லாருமே அப்படியே கீழே எப்பவும் போல அப்படியே காவல் காத்துட்டே இருக்காங்க. முறுக்கு மாவு அரைச்சி எடுத்து வந்த பிறகு எள்ளு, உப்பு, கொஞ்சமா வெண்ணெய் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த வெண்ணெய் வந்து ரொம்ப கெட்டியா இருக்கா, அதனால அது வந்து கரைய டைம் எடுத்துக்குது. ஆனால் தண்ணி ஊற்றி நல்லா உப்போட சேர்த்து இந்த முறுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த முறுக்கு மாவை பிசையிறது. எனக்கு முன்னாடி வந்து சின்ன பாத்திரத்துல பிசைஞ்சேன்னா அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய தாம்பழத்தட்டில் வச்சு இந்த முறுக்கு மாவை பிசையும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. எங்கள் குட்டிங்க எல்லாம் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து அந்த மாவு ஓடிடும்ல, அது எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்டுறாங்க. சாப்பிடாதீங்கன்னு சொன்னா கூட கேட்கலங்க. எல்லாத்தையுமே எங்க குட்டிங்க, அதாவது குட்டிங்கன்னா சின்ன குட்டிங்க இருக்குங்களா 3, அது எல்லாமே சாப்பிட்டுடுதுங்க. சொன்னா சொல் பேச்சே கேட்க மாட்டுதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த முறுக்கு மாவை எப்பவும் சொல்ற மாதிரி இப்பவும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு முறுக்கு மாவை நல்லா அழகா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எள்ளு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பவுமே முறுக்குக்கு கொஞ்சமா தான் எள்ளு போடணும். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு பாருங்க. அப்படியே இப்படி சொலட்டி விட்டோம்னா கம்மியா அங்கங்க ஒட்டிட்டு இருக்கும் பாருங்க. அந்த மாவெல்லாம் அப்படியே ஒட்டிட்டு வரும். அப்பதாங்க நம்ம முறுக்கு மாவை சூப்பரா பிசைஞ்சு எடுத்திருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முறுக்கு வந்து புளியறதுக்கு கரண்டி எல்லாம் ரெடி பண்ணி இப்போ முறுக்கச்சில அப்படியே புழிஞ்சு எடுத்தா சூப்பரா வந்துருச்சு பாருங்க. நல்லா வந்திருக்குல்ல, சூப்பரா இருக்கு. டேஸ்ட் வந்து பரவாயில்லைன்னு தான் சொல்ல முடியுங்க. ஆனாலுமே நம்ம பாசி பருப்பை குக்கரில் வேக போட்டு அந்த அரிசி மாவோட சேர்த்து சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் எப்பவுமே இப்படி தாங்க செய்வேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டதுனால இன்னைக்கு டேஸ்ட் கம்மியாயிடுச்சு. மனம் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஏதோ சரி பரவாயில்லன்ற மாதிரி நான் இன்னைக்கு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கை சுற்றி எண்ணெயில் போட்டு நல்லா எடுத்தாச்சு. நல்லா அப்படியே பொன்னிறமாக சிகப்பாக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிற கொஞ்சம் முறுக்கு எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் குடிக்கல, என்னதான் தான் சிக்கல்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சுங்க முறுக்கு, ரொம்ப சாஃப்டாக கிடைக்கல. அதனால தான் கொஞ்சம் வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. டேஸ்டெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஆனாலும் நீங்கள் இந்த மாதிரி உண்மையிலே ட்ரை பண்ணாதீங்க. அதாவது பச்சரிசியும் பாசி பருப்பும் ஒன்றா மிஷினில் கொடுத்து அரைக்கக்கூடாது. என்னது உங்களுக்கு என்ன வேணும்? முறுக்கு வேணுமா? முறுக்கு வேணுமா? ப்ரௌனி ப்ரௌனி எப்பவுமே சிரிக்காத முகங்க. சிரிப்புன்ற ஒரு முகமே கிடையாது அவளுக்கு. கலைன்றது இல்லை, ஆனால் அழகு இருக்கு, சிரிச்ச முகம் கிடையாது. அப்படியே உம்முனே இருப்பா பார்க்கறதுக்கு. கருப்பா சூப்பரா இருப்பான். அந்த மாதிரி முறுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மீன் குழம்பு, காணாங்கத்தை மீன் குழம்பு, மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். சுட சுட சோறு கூட இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கு தெரியுமா? உண்மையிலே அப்படிதாங்க இருக்கும். நேற்று இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சோமா, சுத்தமாக வந்து மறுநாள் வந்து எங்களுக்கு இந்த மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசைங்க. ஏன்னா என்னதான் இந்த ஃப்ரைட் ரைஸ் இந்த வர வரன்னு சாப்பிட்டாலும் நம்ம குழம்போடு சேர்த்து அப்படியே சோறு சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? அப்படி தானேம்மா இருக்கும். ஏன் ப்ரௌனி? சில்கி, ஏ சில்கி. அந்த மாதிரி காணாங்கத்தை மீன் வாலும் துண்டும் பொரிச்சாச்சுங்க. நல்லா எப்பவும் போல் உப்பு, காரத்தூள், பூண்டு தட்டி போட்டு எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்கள் எல்லாரும் மதியம் என்னென்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காம சொல்லுங்க. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி பச்சரிசியோட பாசிப்பருப்பை மிஷினில் கொடுத்து அரைக்காதீங்க. பச்சரிசியை தனியாக அரைங்க. பாசிப்பருப்பை குக்கரில் வேக போட்டு அந்த பச்சரிசி மாவோட உப்பு எள்ளு சேர்த்து முறுக்கு சுடுங்க.